Gaza வுல இப்போ தாக்குதல் நடந்துட்டு தான் இருக்கா? ஏன்னா ஈரான் இஸ்ரேல் வந்து இப்போ சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல Gaza மீது தாக்குதல் நடக்குதா அப்படின்னு கேட்டா ஆமா நடக்குது. உணவுக்காக காத்திருந்தவங்களும் இப்போ சுட்டிருக்காங்க. 2023ல இருந்து இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகி இப்போ வரைக்குமே முடியாம Gaza மீது தாக்குதல் நடத்திட்டு வருது இஸ்ரேல். இஸ்ரேல் ஆல்ரெடி இப்போ ஈரானோட போர்ல இருந்தாலுமே கூட Gaza ல தாக்குதல் நடத்ததை அவங்க நிப்பாட்டல. அதாவது மத்திய Gaza வின் சலா அல்தீன் சாலையில உணவுப் பொருட்களுக்காக காத்திருந்த நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனர்கள் மீது இஸ்ரேல் படைகளும் ட்ரோன்களும் நேற்று காலையில இந்த தாக்குதலை நடத்தியதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. இது குறித்து அங்க இருக்கக்கூடிய அகதிகள் முகாமில் அமைந்துள்ள அவுதா மருத்துவமனை அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உணவுப் பொருள் லாரிகளை பாலஸ்தீனர்கள் நெருங்கி சென்ற போது இந்த தாக்குதல் வந்து நடத்தப்பட்டிருக்கு. ஆல்ரெடி Gaza வுல உணவுக்காக மக்கள் ஏங்கிட்டு இருக்காங்க. அங்க ஒரு பட்டினியாக இருக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு. கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட ஒரு வீடியோ வைரல் ஆச்சு. Gaza ல இருக்கக்கூடிய ஒரு சிறுவன் பேசியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நாங்க இங்க உணவுக்காக கஷ்டப்பட்டுட்டு வரோம், எங்களுக்கு உணவுகள் கிடைக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லி அவர் அங்க இருக்கக்கூடிய மண்ணை அள்ளி சாப்பிடக்கூடிய வீடியோ காட்சிகள் வெளியாகி அனைவரிடத்துலயுமே ஒரு வித சோகத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பாக்குறவங்க எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ இப்படி ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ Gaza ல இருக்கு. Gaza ல விற்கக்கூடிய இந்த உணவுப் பொருட்களினுடைய விலையும் அதிகமாக இருக்கு. அதே மாதிரி வேற நாடுகள்ல இருந்து யாராவது அவங்களுக்கு வந்து உதவுறாங்க அப்படின்னா அதையுமே இஸ்ரேல் தடுத்துட்டு வர்றதா சொல்லப்படுது. இப்படி Gaza ல இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில உணவு கிடைச்சாலுமே அவங்களுக்கு போதுமான அளவு கிடைக்கிறது கிடையாது. இப்போ உணவுப் பொருட்கள் எங்கெல்லாம் கொடுக்குறாங்களோ அந்த இடத்துல மக்கள் கூடும்போது துப்பாக்கி சூடு நடத்துவதா சொல்லப்படுது. ஏற்கனவே இப்போ அந்த துப்பாக்கி சூடு நடத்திய காரணத்துல நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. இப்போ மறுபடியும் துப்பாக்கி சூடு நடத்தியதாக தகவல் வெளியாகி இருப்பது ஒரு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தி இருக்கு. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த தாக்குதல் 25 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. 146 பேர் வந்து காயமடைஞ்சிருக்கிறாங்க. இவங்க எல்லாம் 62 பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையில இருக்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ அங்கிருந்து ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. சோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இப்போ Gaza ல அங்க இருக்கக்கூடியவங்க உணவுக்காகவும் சரி என்ன பண்றதுன்னே தெரியாம ஒரு வித பதட்டத்தோட தான் நாட்களை கடந்துட்டு வராங்க. Gaza ல நிலைமை இப்படி மோசமா இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ ஒரு நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது. இது ஒரு தரப்பு வந்து சரின்னு சொல்றாங்க, மற்றொரு தரப்பு இது ஃபேக் நியூஸ் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன நியூஸ் அப்படிங்கறது மட்டும் நான் இப்ப சொல்றேன். அதாவது Gaza ல 4 லட்சம் பேர் இப்போ காணாம போயிருக்கிறாங்க. அவங்க 4 லட்சம் பேருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. அதுல குறிப்பா குழந்தைகள் அதிகமா இருக்கிறாங்க இந்த லிஸ்ட்ல அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அதாவது ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி ஒரு ஆய்வு நடத்தியதாக சொல்லப்படுது. அந்த ஆய்வுல மொத்தமா 3,77,000 பேரை காணும் அப்படிங்கிறத அந்த அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. இதுல குழந்தைகள் அதிகமா இருக்கிறாங்களாம். இதற்கு முக்கிய காரணம் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் மேல தாக்குதல் நடத்துவது, அதே மாதிரி அவங்களுக்கு வழங்கக்கூடிய இந்த உணவு பொருட்களை தடுத்துட்டு வராங்க. இதனால அங்க இருக்கக்கூடிய நிறைய பேரு காணாம போயிருக்காங்க. ஒருவேளை அவங்க உணவு கிடைக்காம உயிரிழந்திருக்கலாம், இல்ல அவங்க வேறு நாடுகளுக்கு சென்று இருக்கலாம் அப்படிங்கறத குறிப்பிடுறாங்க. ஆனா அவங்க எங்க போனாங்க அப்படிங்கறதே தெரியல அப்படிங்கறது தான் இப்ப சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ வந்து போர்ல கொல்லப்பட்டவங்க வந்து 61,000 பேர் தான் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த வாருக்கு பிஃபோர் வந்து Gazaவுல 22 லட்சம் பேர் இருந்திருக்கிறாங்க. ஆனா வாருக்கு அப்புறம் 19 லட்சம் பேர் தான் இருப்பதா சொல்லப்படுது. இதற்கு என்ன ரீசனா இருக்கலாம்? உணவு தட்டுப்பாடு, அங்க நடக்கக்கூடிய போர், இந்த மாதிரி பல்வேறு காரணங்கள் இருக்கு. ஆனா 4 லட்சம் பேருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆனா இது வந்து அதிகாரப்பூர்வமா இன்னும் யாரும் அறிவிக்கல. சோ இந்த நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகுறது வந்து ஃபேக்கா கூட இருக்கலாம் அப்படிங்கிறதையுமே இருக்கக்கூடிய மீடியாக்களும் சொல்றாங்க. சோ Gazaல மோசமான நிலைமை, அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல 4 லட்சம் பேர் காணாம போயிட்டாங்களா, இல்ல நிஜமாலுமே இந்த செய்தி உண்மையா பொய்யா அப்படிங்கிறது தெரியாத ஒரு குழப்பமான சுச்சுவேஷன் தான் இப்ப அங்க அமைஞ்சிருக்கு.